அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் வைத்து பெண் விசேட டாக்டர் ஒருவரை காமுகன் ஒருவன் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய விடயம் சம்பந்தமாக நாம் நேற்று ஒரு காணொளியை பதிவேற்றியிருந்தோம். அந்த கொடுமையான செயலை புரிந்தவன் இன்று இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். நேற்றைய காணொளியை பார்க்க தவறியவர்களுக்காக அந்த காணொளியை நாம் இங்கே இணைத்திருக்கின்றோம். நேற்றைய செய்தியை பார்த்தவர்கள் விரும்பினால் மீண்டும் ஒரு முறை இந்த காணொளியை பார்க்கலாம் அல்லது ஸ்கிப் செய்து கொள்ளலாம். விசேட பெண் வைத்தியருக்கு உண்மையில் நடந்தது என்ன? ஷாக் நியூஸ். முழு விபரம் இங்கே. குற்றவாளி யார் தெரியுமா? இவன்தான். என்ன நடந்தது? வாருங்கள் பார்க்கலாம். மிக பழமை வாய்ந்த நகரம் அனுராதபுரம். அந்த அனுராதபுரத்தில் அமைந்திருக்கின்ற போதனா வைத்தியசாலையில் விசேட வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வருகின்ற ஒரு பெண் வைத்தியர் ஒருவர் நேற்று இரவு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் அவர் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். பௌத்தர்களின் புனித தலம் என்று கருதப்படுகின்ற அனுராதபுரத்தில் இந்த பயங்கர கொடுமையான சம்பவம் நடந்துள்ளது. குறிப்பிட்ட பெண் வைத்தியருக்கு வயது 32. அவர் நேற்று இரவு வழக்கம் போல தனது பணிக்காக வைத்தியசாலைக்கு வந்திருந்தார். அந்த குறித்த வைத்தியர் தனது வைத்திய கடமைகளை முடித்துவிட்டு இரவு 7 மணியளவில் வைத்தியசாலையில் இருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் மட்டுமே வசிக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்றுள்ளார். வைத்தியர் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்குள் நுழைந்தபோது பின்னால் இருந்து வந்த ஒருவன் திடீரென அவரது கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் வைத்தியரின் வாயை இறுக்கமாக கட்டி அவர் கத்த முடியாதபடி கட்டிய சந்தேக நபர் உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை திறக்கச் சொல்லி வைத்தியரை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று சத்தம் யாருக்கும் கேட்காதபடி அந்த வைத்தியரின் உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை மூடியுள்ளான். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் குறித்த பெண் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமாக வன்முறைக்குள் உள்ளாக்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் சந்தேக நபர் தப்பி ஓடிவிட்டான். அந்த வைத்தியரின் தொலைபேசியையும் கைத்தொலைபேசியையும் அவன் திருடிச் சென்றுள்ளான். சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் வைத்தியசாலை வார்டுக்கு வந்த வைத்தியர் தான் முகங்கொடுத்த சம்பவத்தை பற்றி அவரது தந்தைக்கு தொலைபேசியில் அழைத்து தெரிவித்துள்ளார்.
இந்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்த பின்னர் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுரம் மாவட்ட அதிகாரிகள் இன்று அனுராதபுரம் போலீசில் முறைப்பாடு செய்தார்கள். சந்தேக நபரை தேடி அந்த பகுதி முழுவதும் சிறப்பு தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அனுராதபுரம் போலீசின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த சம்பவத்தின் அடிப்படையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் அனைத்து வைத்தியர்கள், செவிலியர்கள் மற்றும் பிற சுகாதார ஊழியர்கள் இன்று முதல் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் சந்தேக நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும், தவறினால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்றும் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் குறித்த குற்றச் செயலை செய்த அந்த வெறியன் இராணுவத்தில் இருந்து தப்பி ஓடியவன் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட சந்தேக நபரை நாளை காலை 8 மணிக்குள் கைது செய்யாவிட்டால் வடமத்திய மாகாணம் முழுவதும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாளை புதன்கிழமை காலை 8 மணிக்குள் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்படாவிட்டால் வடமத்திய மாகாணம் முழுவதும் உள்ள மருத்துவ ஊழியர்கள் தங்கள் வேலை நிறுத்தத்தை தீவிரப்படுத்துவார்கள் என்று அவர் எச்சரித்துள்ளார். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தமது கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தற்போது அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அவசர சேவைகள் தவிர அனைத்து ஊழியர்களும் போராட்டத்தில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தற்போது கிடைத்துள்ள பிந்திய செய்திகளின்படி பெண் விசேட டாக்டரை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் வைத்து வன்கொடுமைக்கு உள்ளாக்கியவன் என சந்தேகிக்கப்படுகின்ற அந்த இராணுவத்திலிருந்து தப்பியோடியவனை கல்நேவ பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளார்கள். இவையெல்லாமே ஒரு திட்டமிட்ட குழுவின் ஏற்பாட்டில் நடக்கிறதோ என்ற சந்தேகங்களும் அச்சங்களும் இலங்கை மக்களிடத்தே எழுந்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவரது அரசாங்கத்துக்கும் மக்களிடையே அவப்பெயரை ஏற்படுத்துவதற்காக ஒரு குழுவினர் பின்னால் இருந்து இயங்குகிறார்களோ என்ற ரீதியிலான விசாரணைகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது இப்படி இருக்க இன்று அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சரான டாக்டர் நலிந்த ஜெயதிச விஜயம் செய்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் இராணுவத்திலிருந்து தப்பியோடிய பலர் இன்னமும் கைது செய்யப்படாமல் சுதந்திரமாக தமது குற்றச் செயல்களை செய்து கொண்டிருப்பது இலங்கையை பொறுத்தவரை ஓர் ஆபத்தான விடயமாகவே கருதப்படுகிறது. இந்த இராணுவத்தினரில் பலர் பாதாள உலக கும்பலுடன் நேரடியாக தொடர்புகளை வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. போலீசார், புலனாய்வு பிரிவு, இராணுவம், விசேட அதிரடிப்படை போன்ற அனைத்தையும் ஒன்று சேர்த்த ஒரு செயலணியை உருவாக்கி இத்தகைய குற்ற கும்பல்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் வேண்டுகோளாகவும் இருக்கிறது. பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி என்ற அனைத்து விடயங்களையும் விட முதலில் மக்கள் நாட்டில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் அடிப்படை தேவையாக இருக்கிறது. மேலும் இத்தகைய கொடூரமான குற்றங்களை புரிபவர்களுக்கு மிக அதிகபட்சமான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் மக்கள் கருதுகிறார்கள். நேற்றைய நமது பதிவில் பலர் மிகவும் கோபத்துடன் வந்து அத்தகைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்கள் இதயபூர்வ நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.